அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி, சின்ன கண்மணி கண்மணி கண்மணி, அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி, மின்னும் மின்மினி மின்மினி மின்மினி.
வணக்கம். கோவையில் சாய் மியூசிக்கல் அகாடமி மூன்றாம் ஆண்டு விழா. கோவை அசோக் நகர் பகுதியில் இயங்கி வரும் சாய் மியூசிக்கல் அகாடமியின் மூன்றாம் ஆண்டு விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அசோக் நகர் பகுதியில் உள்ள மீட்டிங் மஹாலில் காலை முதல் இரவு வரை சாய் அகாடமி நிறுவனர் லக்ஷ்மி பாபு தலைமையில் இசை கச்சேரி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சாய் மியூசிக்கல் அகாடமியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் பாடல்கள் பாடியும் இசைக்கருவிகளை இசைத்தும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சாய் அகாடமி நிறுவனர் லக்ஷ்மி பாபு கூறுகையில், எங்களது சாய் அகாடமியில் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருவதாகவும், இந்த அகாடமியில் அனைத்து விதமான இசைக்கருவிகள் உள்ளதாகவும், அனைவரும் ஆர்வமுடன் கற்று வருவதாகவும், குழந்தைகளின் பெற்றோர்களும் இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு ஆர்வமுடன் கற்றுக்கொள்கிறார்கள் என்றும், இங்கு பயிலும் அனைவரையும் அரங்கேற்றம் செய்து வெற்றி பெற வைப்பதே சாய் அகாடமியின் ஒரே குறிக்கோள் என்று தெரிவித்தார். இது குறித்து பெற்றோர்கள் கூறுகையில், எங்களது குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் பயிற்சி அளிக்கின்றனர். மேலும் சிறு வயது முதல் அனைத்து இசைக்கருவிகளை வாசிக்கும் திறன் வளர்கிறது. இதன் மூலம் குழந்தைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக உள்ளனர் என்று தெரிவித்தனர்.
என் பேர் லக்ஷ்மி பாபுங்க. நான் சாய் அகாடமின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக்கல் அகாடமி ரன் பண்ணிகிட்ருக்கேன் செல்வ கோயம்புத்தூர் அசோக் நகரில். இன்றைக்கி எங்களோட தேர்ட் இயர் செலப்ரேஷன் நாங்கள் இங்கே செலப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வீணை கச்சேரி இருக்குது, அப்புறம் கிட்டார் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறாங்க, கீபோர்ட் ஸ்டூடெண்ட்டு, புல்லாங்குழல், அப்புறம் வயலின்னு, வோக்கல், இது பா வாய்ப்பாட்டு, இந்த எல்லா இசை நிகழ்ச்சியும் நடந்துகிட்ருக்குது. காலையில் பத்து மணிக்கு தொடங்கியிருக்கோம். எல்லா இசை நிகழ்ச்சியும் வரிசையாக நடந்துகிட்ருக்குது.
பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
நான் இங்கே ஒன் இயராக கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து லக்ஷ்மி ஆண்டி தான் சொல்லிக் கொடுத்தாங்க. நான் வந்து ஒம்பது பாட்டு வந்து வீணையில் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டேன்.
ட்ரினிட்டி காலேஜ் ஆஃப் லண்டன் இன்டர்நேஷ்னலுக்கு கீபோர்டு ஸ்டூடெண்ட்ஸும் சரி, கிட்டார் ஸ்டூடெண்ட்ஸும் சரி பார்ட்டிசிபேஷன் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் ஆஃப் ஹண்ட்ரட், அதாவது நைன்ட்டி ஃபைவ் எபோவ் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு கிட்டத்தட்ட.
இப்போ எங்கள் அகாடமி மூலிமா வந்து நாங்கள் வந்து காம்படிஷனும் நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கும் தகுந்த மாதிரி காம்படிஷன் நடக்கும். வீணைக்கு, கீபோர்டுக்கு, கிட்டாருக்கு, வாய்ப்பாட்டுக்கு மற்றும் வயலினு, ஃப்ளூ புல்லாங்குழலுக்கு எல்லாத்துக்குமே காம்படிஷன் நடக்கிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது ஸ்டேட் லெவலில் நடக்கும். கண்டிப்பாக எங்கள் அகாடமி மூலிமா அது நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
இங்கே லாஸ்ட்டாக ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக வோக்கல் கற்றுட்ருக்காங்க. நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. தியரியிலேருந்து பேஸாக சாமி பாட்டுலேருந்து எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பத்து கச்சேரி முடிச்சிருக்கா. இதில் நாலஞ்சு இண்டிவிஜுவல் கான்சர்ட் பண்ணியிருக்கா, குரூப் கான்சர்ட் பண்ணியிருக்கா. அப்புறம் நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கா. நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க இங்கே சாய் அகாடமியில். எல்லாம் நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. நல்லா எல்லா எங்கேயாச்சும் கச்சேரிங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க, ஷோஸு கூட்டிகிட்டு போகிறாங்க. குழந்தைங்கள நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. As a
என் பொண்ணு இங்கே சாய் அகாடமியில் வந்து டூ இயர்ஸாக வீணை கிளாஸ் கற்றுட்ருக்குறாங்க. நிறைய கோயில்கள்லேயே வீணை வாசிக்கிறாங்க. இங்கேயும் நிறைய நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. நானுமே இங்கே வந்து மியூசிக் கற்றுட்ருக்குறேன். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக கற்றுட்டு தான் இருக்கிறேன் நான். நிறைய கோயில்களில் நாங்களுமே கச்சேரி பண்ணியிருக்கிறோம். நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. நிறைய கச்ச இது வா வாய்ப்பும் வாங்கி கொடுக்குறாங்க.